நம்பிக்கை பலவிதம். மத நம்பிக்கை, மூட நம்பிக்கை, முழு நம்பிக்கை. இப்படி எந்த நம்பிக்கை நம் வாழ்வை முன்னோக்கி செலுத்தும் என்ற தெளிவு ஒவ்வொரு மனித ஜீவன்களும் அறிய வேண்டியதும் உணர வேண்டியதும் இன்றைய காலத்தின் கட்டாயம். மத நம்பிக்கை தனிமனிதன் சார்ந்தது. மூட நம்பிக்கை என்பது நமது மூளை செல்களில் இதுவரை நமக்கு இந்த சமுதாயமும் சுற்றமும் பல காலங்களாக பதிய வாய்த்த விஷயங்களின் தொகுப்பாகவே இப்பொழுதும் இருக்கிறது. பாறைகளில் வடித்த எழுத்து போல அவைகள் நமது எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் பசுமரத்து ஆணி போல பதிய வைக்கப்பட்டதால் மூட நம்பிக்கைகள் நம் வாழ்வை முன்னோக்கி செலுத்தும் என்று முன்மொழிதல் சற்று சிரமம்தான். முழு நம்பிக்கை என்பது நாம் பார்க்கும் கேட்கும் பல விஷயங்களை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்ற சதவிகிதத்தின் அடிப்படையில் சரிபார்க்கப்படுகிறது. முழு நம்பிக்கையோடு முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற அசரீரி வார்த்தைகள் நம் காதுகளில் அடிக்கடி கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. சில சரித்திர ஆதாரங்களும் சமூக சாதனைகளும் இதனை உறுதிப்படுத்தியே நமக்குள் உச்சரிக்கப்படுகின்றன. ஒரு ஆற்றின் கரையின் மீது கூடுகட்டி குடியிருக்கும் ஒரு குருவி குடும்பம் ஒரு நாள் காற்றின் கொந்தளிப்பில் அதன் கூடு மரத்தினின்று ஆற்றின் மீது விழுந்து இரண்டு பாறைகளுக்கு இடையிலே சிக்கிக் கொண்டது. கூட்டில் இருந்த தன் குஞ்சுகளின் மீது தாழாத பாசம் கொண்ட தாய்க்குருவி தன் துணையிடம், எப்படியாவது நம் குஞ்சுகளை இந்த ஆற்றின் வெள்ளப்போக்கிலிருந்து வெளியே கொண்டு வந்து காப்பாற்ற வேண்டும் என்று கவலையோடு முறையிட்டது. தந்தை குருவியும் தாய்க்குருவியும் பலவாறு யோசித்து இறுதியில் இந்த ஆறு வற்றிவிட்டால் அல்லது இந்த ஆற்றின் நீரினை நாம் வடித்து விட்டால் நம் குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்று முடிவு செய்தது. அதன்படி இரண்டு குருவிகளும் தனது சின்ன வாயால் ஆற்று நீரை உறிஞ்சி சற்று தொலைவில் கொட்டத் துவங்கின. வெகுநேரம் இது தொடர்ந்தது. ஆனால் ஆற்று நீரும் அடங்கவில்லை, குருவிகளின் நம்பிக்கையும் தளரவில்லை. அப்பொழுது அவ்வழியே வந்த ஞானி ஒருவர், என்ன செய்கின்றீர்கள் என்று கேட்டபொழுது குருவிகள் இரண்டும் தங்களது திட்டத்தினை கூறி, எங்கள் எண்ணத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று வெள்ளந்தியாக வெளிப்படுத்தியது. நிலையை உணர்ந்த ஞானியும் உங்கள் நம்பிக்கை வாழ்க என்று ஆசி கூறி அங்கிருந்து சென்றார். தன் தவ வலிமையால் அந்த ஆற்றின் போக்கை சிறிது மாற்ற நீரில் விழுந்த குருவிக்கூடும் அதில் இருந்த குஞ்சுகளும் பத்திரமாக தரை தட்டின. தன் குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்த மகிழ்ச்சி தாம் கொண்ட முழு நம்பிக்கை தமக்கு செய்த நன்மையை நன்றியோடு நினைத்து பார்த்த குருவிகள் வேறு மரம் தேடி தன் வாழ்க்கையை தொடர்ந்தது. இது முழு நம்பிக்கை கொள்வதன் முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்கிறது. நம்பிக்கை குறித்த நமக்கு நம்பிக்கை வேண்டும் என்ற விஷயத்தை புரிய வைக்க, மனதில் பதிய வைக்க நமது முன்னோர்கள் சொன்ன எத்தனையோ கதைகளில் இதுவும் ஒன்று. இதை கதையாக எடுத்தாலும் சரி, அல்லது இது நடைமுறையில் சாத்தியமா என்று ஆறாம் அறிவு கொண்டு ஆராய்ச்சி செய்பவருக்கும் சரி, என் கேள்வி இதுவே. இன்றைய காலகட்டத்தில் உங்களது வெற்றிக்கு உறுதுணையாய் வழிகாட்டியாய் விளங்க இதுபோன்ற சம்பவம் ஏதாவது உண்டா? குழப்பமான உங்கள் மனதை குதூகலப்படுத்த வழியை தான் கண்டீர்களா? ஆக முழு நம்பிக்கையும் உங்களுக்கு சிறிது சந்தேகம்தான் அல்லவா? அப்படியானால் என் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு என்னதான் இருக்கிறது என்ற கேள்வி உங்களுக்குள் எழுகிறது இல்லையா தோழர்களே? தீர்வு வெளியில் இல்லை, உங்களுக்கு உள்ளேயே இருக்கின்றது. எந்த நம்பிக்கையும் உங்களுக்கு தெளிவு கொடுக்காமல் இருக்கலாம் தன்னம்பிக்கையை தவிர. தன்னம்பிக்கை தனி மனிதனின் தாரக மந்திரம். தன்னம்பிக்கை வெளிச்சம் தேடுபவர்களின் விடிவெள்ளி. தன்னம்பிக்கை ஆனந்தமான வாழ்வுக்கு அச்சாணி. தன்னம்பிக்கை குழப்ப இருள் நீக்கும் குத்துவிளக்கு. தன்னம்பிக்கை ஒளிமயமான வாழ்வின் ஒற்றையடி பாதை. ஒரு பெரிய சிக்கன் நிறுவனத்தின் வெற்றி ஆயிரத்தி ஒன்பது முறை நிராகரிக்கப்பட்டதின் மேல் நின்றது. சார்லி சாப்ளின் பலமுறை நிராகரிக்கப்பட்டவர் என்பதே நிதர்சனம். அமிதாப் பச்சன் குரல் சரியில்லை என்று அனுமதி மறுக்கப்பட்டவர். இந்த பட்டியலில் உலகம் வியக்கும் பலரை நாம் பார்க்கின்றோம். உங்களை ஒரு பட்டியலிடச் சொன்னால் எழுதுங்கள். உங்களுக்கு தெரிந்த சாதனையாளர்களின் கடந்த கால காயங்களை கணித்து எழுதுங்கள். வலிகளுக்கு நடுவிலும் அவர்கள் கண்டுபிடித்த வாய்ப்பினை எழுதுங்கள். அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒரு பிரபலமாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியுமே அவர்களின் உழைப்பு, அவர்களின் முனைப்பு, அவர்களின் போராட்டம் மற்றும் அவர்களின் வெற்றி சரித்திரம். உணருங்கள், தன்னம்பிக்கை காற்றை சுவாசித்ததால் தான் அவர்களால் வாழ்வை ஜெயிக்க முடிந்தது என்று உணருங்கள். பாடல் எழுதத் தெரியுமா என்று கேள்வி கேட்கப்பட்ட பொழுது கண்ணதாசன் பெரிய கவிஞராக அடையாளம் காணப்படவில்லை. முடியும் என்றார், முடித்தும் காட்டினார். கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே என்ற கன்னியின் காதலி திரைப்பட பாடல் இது கவியரசரின் முதல் பாடல். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். தன் நம்பிக்கையே தேவை என்று நம்பி கை கொள்வோம் தன்னம்பிக்கையை. முயற்சி அனைவருக்கும் சொந்தம், ஆனால் விடாமுயற்சி எப்பொழுதும் வெற்றியாளர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்பது இந்த சமூகமும் சரித்திரமும் நமக்கு பல பாடமாக பறைசாற்றியே வந்திருக்கிறது. எந்த துன்பம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் அசாத்திய துணிச்சல் விடாமுயற்சியை எப்பொழுதும் விடா முயற்சியாக கொண்டவனுக்கே வரும். விடாமுயற்சி விரக்தியின் விளிம்பில் நிற்பவனின் கடைசி ஆயுதம். விடாமுயற்சி தோல்விகளோடு போராடும் போராளியின் மனசுக்குள் பெய்யும் மழை. விடாமுயற்சி வெற்றி என் வாசலில் என்று கொக்கரிப்பதற்கு ஒரு படி முன்னே வருவது. இமயமலை சிகரத்தில் ஏற முயன்று முடியாமல் பின்வாங்கும் பொழுது ஒரு அறிஞன் சொன்னான், இந்த முறை நீ வென்றுவிட்டாய், நான் மீண்டும் வருவேன். ஏனென்றால் உனக்கு இனி வளர்ச்சி கிடையாது. என் திறமைகளை இன்னும் மேம்படுத்தி கொண்டு திரும்ப வருவேன், வந்து உன்னை வெல்வேன் என்றான். இது அவன் விடாமுயற்சிக்கு போட்ட விதை நெல் அல்லவா? வீட்டில் இருக்கும் விலை உயர்ந்த பொருட்கள் முதல் வியந்து போற்றும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வரை நாம் காணும் அனைத்தும் நம் முன்னோர்களின் சமகாலத்து சக மனிதர்களின் விடாமுயற்சிக்கு கிடைத்த வெகுமானங்களே. செய்யாத ஒரு குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் தன் மீது சுமத்தி இருக்கும் குற்றங்களை மறுத்து விடுதலை ஆக எடுத்த அனைத்து முயற்சிகளும் முடங்கி போவது கண்டும் மனம் தளரவில்லை. ஒரு நாள் அவன் மனைவியிடமிருந்து ஒரு கடிதம். கையில் பணம் எதுவும் இல்லாமல் வீட்டின் அருகே இருக்கும் தரிசு நிலத்தை சரி செய்யவும் வழியில்லாமல் பசியும் பட்டினியுமாய் பாடாய்ப்படுவதாக புலம்பியிருந்தாள். கம்பிகளுக்கு பின்னால் இருந்தாலும் களைத்து போய்விடவில்லை கணவன். தன் முயற்சியினை விடாமுயற்சி ஆக்க முடிவெடுத்தான். மனைவிக்கு பதில் கடிதம் போட்டான். பிழைப்புக்கு எங்கேனும் வேலை தேடு. நான் இதுவரை கொள்ளையடித்துள்ள அனைத்து பணம் மற்றும் நகைகளை நமது தரிசு நிலத்தில்தான் புதைத்து வைத்திருக்கிறேன். அதை நீ எதுவும் செய்யாதே. ஏனென்றால் நான் சிறிது காலம் கழித்து விடுதலையாகி வரும்பொழுது எங்கு புதைத்தேன் என்று அடையாளம் இல்லாமல் தேட முடியாது என்று எழுதினான். அடுத்த வாரமே மனைவி நேரில் வந்தாள். இரண்டு நாட்களுக்கு முன் யாரோ சிலர் புல்டோசர் வைத்து நம் நிலம் முழுவதும் கிளறிவிட்டு சென்று விட்டனர். ஆனால் எந்த பணமும் நகையும் கிடைக்கவில்லை என்றாள். கணவன் சொன்னான், உண்மையில் என்னிடம் நகை ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு பொய்யை சொன்னால் ஒருவேளை போலீஸ் அதை தேடி எடுக்க நம் நிலத்தை தோண்டுவார்களோ என்ற நப்பாசை எனக்கு இருந்ததால் தான் அப்படி ஒரு முயற்சியை செய்தேன். இனி நீ நம் நிலத்தில் சில காய்கறி செடிகளை நட்டு அதில் வரும் வருமானத்தில் வாழ்வை தொடங்கு. நான் விரைவில் விடுதலையாகி வந்து சேர்கிறேன் என்றான். விடாமுயற்சிக்கு இதைவிட சிறந்த உதாரணம் உண்டா? வாழ்வதற்கே வழியின்றி தவிக்கும் பொழுதும் விக்கித்து நிற்காமல் சிந்தித்தால் விடாமுயற்சியே விடையாகத் தெரியும். தனது பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் இலக்கை அடைவது எப்படி என்று எறும்பிடமிருந்து கற்கலாம்.
எத்தனை முறை மரத்திலிருந்து கீழே விழுந்தாலும் அதே கூட்டினை எடுக்காது தான் வசிக்க வேறு கூடு கட்டிக்கொள்ளும் விடாமுயற்சியை குருவியிடமிருந்து கற்கலாம். குறைந்த பந்தில் வெல்வதற்கு தேவையான ரன்களை எடுக்க வேண்டும் என்ற நிலையில் அதை சாதித்தும் காட்டிய வீரர்களிடமிருந்தும் நாம் கற்கலாம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம்.